Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட யார் வேணுமானாலும் அரசியலில் ஈடுபடலாம், அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்தியாவில் இருக்கிற சட்டம். ஆனால் மதுரை ஆதீனம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மக்களுக்கு சேவை செய்கிறவங்க மட்டும்தான் என்ன செய்யணும், அரசியலுக்கு வரணும், இந்த சினிமாக்காரங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அது அதாவது ஜனநாயக நாட்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் வேணால் வரலாம். அண்ணாதுரையிலேருந்து ஜெயலலிதா அம்மா வரைக்கும் எல்லாருமே சினிமாக்காரங்க தான் ஆண்டிருக்கிறாங்க தமிழகத்தை. இதில் வந்து இவர் சொல்கிறாரு, ஆனால் தகுதி இருந்தால் மட்டும்தான் சினிமாக்காரங்களை மக்கள், தமிழக மக்கள் அங்கீகரிப்பாங்க. எம்ஜிஆர் ஆதரித்த மக்கள் வந்து அவருக்கு இணையாக புகழோடு இருந்த சிவாஜி கணேசனை ஓட ஓட விரட்டினாங்க. அதே மாதிரி பாக்கியராஜ், அது மாதிரி நிறைய கட்சிகளை ஆரம்பித்தவங்க எல்லாருமே மண்ணை கவுனதை நமக்கு நல்லாவே தெரியும். இதில் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி நின்னவர் விஜயகாந்த். அவர் ஜெயலலிதா அம்மா கூட முதல்ல கூட்டு சேர்ந்ததுனால அவர் ஜெயிச்சாருன்னு சொல்லி சொல்லலாம். இருந்தாலும் இவர் சொல்கிற மாதிரி சினிமாக்காரங்க வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவர் வந்து சரியாக இருக்காது. அவர் சொல்கிற வார்த்தை வந்து ஏற்றுக்கக்கூடியதாக இல்லை. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்தது தான் ஆதீனம். மதுரை ஆதீனம் வந்து ஆன்மீகத்தை பேசலாமே தவிர அரசியல் பேசுகிறதுக்கு என்ன ஒரு காரணம் காரியம் வந்ததுங்கிறது நமக்கு புரியல. அதனால் ஜெயிக்கிறவங்க அது சினிமாக்காரனாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழகத்தில் அரசியலில் சினிமா புகுந்துருச்சு. அதே மாதிரி ஆந்திராலேயும் என்டி ராமாராவ் எம்ஜிஆரை பார்த்து அவரும் என்ன செஞ்சார், கட்சி ஆரம்பித்து ஆறே மாதத்தில் ஆட்சியில் அமர்ந்தார். அவரை ஒரு கடவுளாக தேவடா தேவடான்னு அவங்க எந்த என்ன செஞ்சாங்கன்னா மதித்தாங்க, வணங்கினாங்க. அதனால் அவர் வந்தார். அது மாதிரி ஆதீனம் சொல்கிறது வந்து உண்மையாக இருந்தால் கூட நம்ம அதை ஏற்றுக்கிற நிலைமையில இல்லை. யார் வேணால் வரலாம், ஜெயிக்கலாம். அண்ணாமலை வந்து அரசியலில் ஜெயிப்பார்னு எதிர்பார்த்தோம். அவர் சினிமாக்காரராக இல்லை. தகுதி அவ்வளோ அருமையான ஒரு அரசியல் சாணக்கிய தவறு பண்ணார். ஆனால் ஒரு சில அரசியல் காரணங்களால் அவரை என்ன செஞ்சிட்டாங்க, தூக்கி அடிச்சுட்டு இந்த வீணாக போன எடப்பாடியோட சேர்ந்துருக்கிறாங்க. இதுவும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி கடந்து போகிறது தான் சரியாக இருக்கும். ஆனாலும் அண்ணாமலைக்கு நிச்சயமாக மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்குங்கிறது தமிழக மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு தமிழனும் ரொம்ப கொதித்து போய் தான் இருக்கிறான். அண்ணாமலையை தூக்கினது மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பெண்கள் வந்து கண்ணீர் மல்க என்ன சொல்கிறாங்க, அண்ணாமலை அண்ணனை இப்படி தூக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படுறாங்க. அது மேலே அமித்ஷாவுக்கும் தெரியும், ம மோடி அவர்களுக்கும் தெரியும், நட்டா அவர்களுக்கும் தெரியும், அண்ணாமலையை கொண்டு வந்த சந்தோஷ் அவருக்கும் தெரியும். அதனால் அண்ணாமலைக்கு வந்து மிகச்சிறிய எதிர்காலம் இருக்குது. அவர் வந்து இணையமைச்சராக மத்திய அமைச்சராக ஆக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து நான் தமிழகத்தில் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அது வந்து அவர் தமிழ் மக்கள் மேலே தமிழ் மக்கள் மேலே வச்சிருக்கிற ஒரு அன்பை தான் அது காட்டுது. எதாக இருந்தாலும் நேற்றுக்கு டெல்லி போயிருக்கிறாரு. என்ன நடக்குங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.